Hello viewers, இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்தில் எங்கள் ரிலேஷனோட குமாரபாளையத்தில் பவானி பக்கத்தில் எங்கள் ரிலேஷனோட மேரேஜ் நடந்தது. அதுக்கு போயிருந்தோம். இதான் ரிசப்ஷன் ஹாலு. ஸ்டேஜு ரொம்ப நல்லா நடந்தது. அதை தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நல்லா டெக்கரேஷன் சிம்பிளாக நல்லா நல்லா பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்லாம்.
யாரா செல்வு ஸ்டோர் பண்ணி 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 விடுவீங்க.
சாப்பாடெலாம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக நல்லா பண்ணியிருந்தாங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணணும். அப்புறம்
ஆக்சுவலாக நாங்கள் போகும்போது மணி 9 o'clock ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா டைனிங் ஹாலு. இந்த ஃபேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதனால் கொஞ்சம் நேரம் எடுத்திருந்தேன். இவ்வளோ பெரிய ஃபேன் பார்க்கவே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. இது ஆக்சுவலாக டைனிங் ஹாலு. பார்த்திங்கன்னா அதெல்லாம் க்ளோஸ் ஆகிடுச்சு. ஐஸ்கிரீம் மட்டும்தான் ஓப்பன் ஆகிருந்தது. பீடாலாம் நிறையா இருந்தது. இது அங்கே இருக்கவங்க வந்திருந்தாங்க. சரி நில்லுங்க, நான் உங்களை வீடியோ எடுக்கிறேன்னா அவங்க சந்தோஷமாக போஸ்ட் கொடுத்தாங்க. நான் யூடியூப்பில் போட்டு விட்றேங்க, நீங்கள் கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டாங்க. இது பார்த்திங்கன்னா பாதாம் பால். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.
ஐஸ்கிரீம் கார்கிட்ட இருக்கு.
பாய்.